இந்த ஒரு ஆள் போறார் பாருங்க, அவருக்கு மேலால எப்படி தண்ணி முறைக்குது. இப்போ நாங்கள் வந்து மாதகல் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த கடலை வந்து பார்ப்போம்னா அதாவது கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. பார்க்கவே ஒரு பயமா இருக்குது. என்ன வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கீரிமலை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இப்போ கடலை வந்து பார்ப்போம்னா அதாவது கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. பார்க்கவே ஒரு பயமா இருக்குது. என்ன வந்து பார்ப்போம்னா அந்த ஒரு போஸ்ட் அளவு உயரத்துக்கு வந்து இந்த தண்ணி வந்து அப்படி அந்த அலையில அடிச்சு பாயுது. கரையோரங்களில் நிற்கிறது எல்லாம் வந்து பயமா இருக்குது. அது கடற்கரைக்கு பக்கத்துல இந்த காணொலி இருக்கவே பயமா இருக்கு. அவ்வளவு வந்து ஒரு மோசமான நிலையில வந்து இந்த கடல் காணப்படுது. வரைக்கும் பார்த்து நாங்கள் கடற்கரையில வந்து எல்லாமே வந்து கொந்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. உயரம் சொல்லுங்க, பார்த்தாலே தெரியும் இந்த மரங்கள் எல்லாம் வந்து எப்படி ஆடி கொண்டு இருக்குன்னு பார்த்தா அவ்வளவுக்கு வந்து காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. அதனால வந்து இந்த அலை வந்து எப்படி ஒரு போஸ்ட் அளவு தூரத்துக்கு வந்து இந்த அலை அடிச்சு கொண்டு இருக்குது. கரையோரங்களில் இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா அவைகளுக்கு தான் வந்து இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதோட வந்து பார்ப்போம்னா இன்றைக்கு வந்து கடலுக்குள்ள எந்த விதமான ஒரு மீனவர்களுமே வந்து அதாவது தொழில் செய்ய போயில செய்ய போகவும் மேலாது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஆபத்தான நிலைமை வந்து நீங்கள் ஆபத்தான நிலைமையில வந்து அதாவது இருந்து கொண்டிருக்கிற மக்கள். நாங்கள் இன்றைக்கு இந்த கடலை உங்களுக்கு வந்து காட்டுறோம் எப்படி பார்க்கறது. ஏன்னா கரையோரங்கள் இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்க்கலாம். வந்து எப்படி இந்த இந்தியா நிலவரம் இருக்கின்றதை தான் நீங்கள் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ. அதாவது இன்றைய நாளில் இந்த கீரிமலை கடல் வந்து எப்படி கொந்தளிச்சு கொண்டிருக்கின்றதை தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்குறோம். இதுவரை காலமுமே இல்லாத மாதிரி வந்து இந்த கடல் வந்து இன்று கொந்தளிச்சு கொண்டிருக்கு. எல்லா மக்களுமே வந்து பயந்த வண்ணம் தான் காணப்படுகிறோம். அதோட வந்து பார்ப்போம்னா அந்த கடற்கரையோரங்களை அண்டி இருக்கிற மக்கள்லாம் வந்து இன்னும் பதட்டமாகவும் பயத்தோடும் வந்து காணப்படுகிறோம். அப்போ அந்த வகையில் வந்து கடற்கரையோரங்களில் இருக்கிறார்கள் வந்து அதாவது மிகவுமே வந்து ஒரு பயத்தோட வந்து காணப்படுகிறோம். இப்போ வந்து பார்ப்போம்னா இந்த கீரிமலை நகுலேஸ்வரம், அதாவது கீரிமலை நகுலேஸ்வரத்திலேயே தீர்த்த தலம் தான் வந்து இந்த கீரிமலை கடல். நாங்கள் இப்போ பார்க்குற கடல். இந்த கடல் வந்து நார்மலாகவே வந்து ஒரு சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு கடல். எந்த அலைகளுமே இல்லாமல் ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய கடல்லாம் வந்து இன்றைக்கு சீற்றம் கொண்டு அதாவது அலைகள் வந்து மோதின வண்ணம் காணப்படுகிறது. நான் இப்படி நார்மலாக இந்த கடல் இருக்கின்றதையும் இந்த காணொலியில் காட்டிக்கொள்கிறேன். அதோட வந்து இந்த கீரிமலை கடல் மட்டுமில்லை, நாங்கள் வரைக்கையே வந்து பார்த்த நாங்கள் அதாவது மாதகல்ல இருக்கிற கடல், பொன்னால கடல், எல்லா கடலுமே வந்து கொந்தளிச்ச வண்ணம் தான் காணப்படுது. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அச்சத்தை ஊற்றுற வண்ணம் காணப்படுகிறது. அங்கால வந்து கடல்களோட நிலப்பாடுகளையும் வந்து இந்த காணொலியில் காட்டுறேன், எப்படி இருக்கின்றதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
இதுல வந்து பார்ப்போம்னா போட் எல்லாம் வந்து அப்படியே கரையிலேயே இருக்குது. எந்த ஒரு மீனவர்களுமே வந்து இன்னைக்கு இங்கே இல்லை. இரண்டா வந்து இப்படி கடல் வந்து கொந்தளிப்பாகவே காணப்படுது. அதனால வந்து எவருமே வந்து அதாவது மீன் பிடிக்கிறதுக்காக போயிடல, மீன் பிடித்தல் செய்யறதுக்காக போயில்லை. என்ன போக மேல அது என்னடா அப்படி ஒரு நிலைப்பாடெல்லாம் வந்து இந்த கடல் கொந்தளிப்பு காணப்படுது. இந்த மேலுக்கு வருது தண்ணி வருதோ அப்படி வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. என்னன்னு சொல்றது, பொங்கி வர்ற மாதிரி இருக்கு. அப்படியே தண்ணியை வந்து பார்க்க பயமா இருக்குது. நிக்கவே மழை வர பெய்து கொண்டிருக்கு. இப்போ ஹெய்வில் சர்ச் சர்ச்சுக்கு வந்து பின்னுக்கு வந்து பார்க்க போறோம். கடற்கரையை வந்து எப்படி கொந்தளிக்கிறன்றத எப்படி தண்ணி வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்குது. அந்த மேல் கரைக்கு வந்து தண்ணி ஏற்றுது. அந்த அலைன்ற வேகம் எப்படி இருக்கு. இப்போ நாங்கள் வந்து பொன்னால கடற்கரையில வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். அதை தான் பார்க்குறோம். இந்த மழை புயல் இந்த காத்துக்களை வந்து ஐயா வந்து
ஓ நான் ஆ கஷ்ட நிலைமையில வந்து நிற்கிறேன் ஐயா.
கஷ்ட நிலைமையில வந்துக்கிறீங்க ஐயா.
ஓ, நாங்கள் இங்கே மூளை நகர மீன் இருக்குது, ஒன்றும் விற்க இல்லை.
இந்த இடம் இருக்கிறது ஆஹ் அது கடல் தொழில் செய்ய இது கரையில இருந்து தானே மீன் பிடிக்கிறீங்க?
இது நாங்கள் ரோட்டில் ரெண்டு ஆ
என்னம்மா வீடு எல்லாம் வெள்ளம் தண்ணியா இருக்கு?
வெள்ளம் சுற்றி வர வெள்ளம்.
வெள்ளம் தான்.
ஓ, பெரிய வாழ வழியில் சேர்ச்சி தான் பால் தருவினோம்.
எல்லாரும் பெரிய பாடுதான் படி நம்ம ஆ சேர்ச்சில் பால் தெரியும் சாப்பிட.
ஆ,
நிறைய போட்டதா மீன்?
இல்லை, ரெண்டு மூணு மீன் நானும்.
ரெண்டு மூணு மீன் தான்.
ஆ
ஐயா நடைமீன் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்,
இந்த பாப்பா மட்டும் அந்த ஐயா வந்து பிடிச்சு கொண்டு இருக்கிறார் மீன். தூண்டில் போட்டுட்டு நிற்கிறார் ஐயா. அப்ப எத்தனை மணிக்கு ஐயா மீன் பிடிச்சிட்டு போறது?
ரெண்டு மணி ஒரு மணிக்கு போடுவோம்.
பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போயிட்டு வீட்டை கரைக்கு அவங்க நல்ல மீன் கிடைக்கும்.
மணிக்கு தான்
கரைக்கு நீங்க தூண்டில் போட்டு மட்டும் தானே பிடிக்கலாம்.
கூட கூட வந்தால் விற்று போட்டு போவோம்.
ஆ எல்லாம் கரைக்கு மட்டும்தான்.
அதில் வந்து ஐயா பிடிச்சி கொண்டு இருக்கிறேன். அதில் பார்த்தா ஒரு
போய்
ஏன்னா அதே இருக்குது. கடலுக்கு வந்து மேலே தண்ணி நிற்கிது. நான் ரோட்டோட
ஆ போட்டு.
சரி.
ஆமாம் ஆமாம்.
கட்டுமரங்கள் எல்லாம் வந்து அதாவது